ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போயிட்டு இருந்த மேட்சுங்க செம்மையாக போணுச்சு. ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டே வந்து ஆர்சிபி வந்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா சின்னசாமி கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் சின்ன கிரவுண்டு, அதில் லைட்டாக பட்டாலே பால் வந்து சிக்ஸு போகும். எந்த டீமுமே பண்ணாத ஒரு ரெக்கார்டை நோக்கி வந்து ஆர்சிபி வந்து போனாங்க. பட் விராட் கோலி வந்து அவருடைய சுயநலத்தை காமிச்சிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஜென்ரலாகவே வந்து விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் வேகமாக ஓடுவார். அந்த விக்கெட்ஸில் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸில் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருப்பார். அதேமாதிரி அவரோட விக்கெட்டை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லாமே பண்ணுவார். ஜென்ரலாக எல்லா பேட்ஸ்மேனும் அதான் பண்ணுவாங்க. பட் எல்லா நேரத்துலையும் பண்ண மாட்டாங்க. பட் விராட் கோலி எல்லா நேரத்துலையுமே அதான் வந்து பண்ணுவார். அந்த மாதிரி நல்லா போன மேட்ச்சில் டோட்டலாக மேட்சை கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டு இவரும் பெருசாக ரன்கள் சேர்க்காம அவுட் ஆயிருக்காரு. ஆர்சிபி ஒரு 3 ஓவரில் எவ்வளோ டாப்பில் இருந்தாங்களோ அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிச்சிட்டாங்க. மோசமான ரெக்கார்ட்லாம் வேறு வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆர்சிபிக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டி. டெல்லி வந்து டாஸ் ஜெயிச்சு பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சால்ட்டும் விராட் கோலியும் உள்ளே வராங்க. முதல் ஓவர் வந்து ஸ்டார்க் வந்து வராரு. அந்த ஓவர் பார்த்தீங்கன்னா பெருசாக ரன்கள் போகலை. 7 ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. அதில் 5 ரன் வந்து எக்ஸ்ட்ரா, ஒரு வைடு 4 போயிருக்கும். அது அந்த அந்த வைடு மட்டும் போகலை அப்படின்னா 2 ரன் தான் அடிச்சிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓவர் ஸ்டார்க்கு நல்லா போட்டார். ரெண்டாவது ஓவர் அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா தோனி மாதிரி செயல்பட்டு ரெண்டாவது ஓவரே அவர் வந்து போட்டார். விராட் கோலி ஸ்பின்னருக்கு அகைன்ஸ்டாக தடுமாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அக்சர் உள்ளே வந்தார். பட் சால்ட் வந்து பிரித்து எடுத்துட்டார். சால்ட் வந்து அந்த ரெண்டாவது ஓவரில் ஒரு 6 ஒரு 4 அடிச்சிருப்பார். விராட் கோலி ஒரு 4 அடிச்சிருப்பார். ரெண்டாவது ஓவரில் 16 ரன் கிடச்சிருக்கும். அடுத்து மூணாவது ஓவரில் தான் ஸ்டார்க் ஓவரில் ஃபில் சால்ட்டு வச்சு செஞ்சுட்டார். முதல் பால் 6, ரெண்டாவது பால் 4, மூணாவது பால் 4, நாலாவது பால் 4, நோ பால் வேறு, ரீபால் போடுறாங்க, அதில் வந்து 6. 4 பால்லே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25 ரன் வந்துருச்சு. அஞ்சாவது பாலில் ஒரு சிங்கிள், திரும்ப கடைசி பந்தில் விராட் கோலி ஒரு 4. அந்த மூணாவது ஓவரில் 30 ரன் வந்து அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து 3 ஓவருக்கே 53 அடிச்சிட்டாங்க ஆர்சிபி. இந்த சீசனில் எந்த ஒரு டீமுமே 3 ஓவரில் 50 அடித்ததே கிடையாது. பவர் பிளேயில் வேணால் 50 அடிப்பாங்களே தவிர 3 ஓவரில் அடித்ததில்லை. ஆர்சிபி ஃபஸ்ட்டு டீமாக அதை வந்து பண்ணாங்க. சூப்பராக மேட்ச் வந்து போணுச்சு. அதில் ஃபில் சால்ட்டு பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்தார். அவருடைய அதிரடி வந்து நிற்கலை, தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் நாலாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அதிர்ச்சியாக அக்சர் பட்டேல் ஓவரில் ஃபில் சால்ட் வந்து ரன் அவுட் ஆயிருப்பார். அந்த ரன் அவுட்டுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னா விராட் கோலி தான். விராட் கோலி தான் ஒரு ரன் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். பட் பாதி தூரம் வந்த பிறகு வேணான்னு சொல்லியிருப்பார். ஃபில் சால்ட் வந்து திரும்பி கீப்பர்கிட்ட போகிறதுக்குள்ளார படுத்து கீழே உளுந்தெல்லாம் பார்த்தாரு. பட்டு கரெக்டாக த்ரோ பண்ணிட்டாங்க. கேஎல் ராகுலும் பாலை பிடிச்சி கரெக்டாக வந்து அடிச்சிட்டார். So run out. Phil Salt தான் வந்து ஒரு டாட் பாலே விடாமல் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தார். மேட்சை வேறு லெவலில் வந்து கொண்டு போயிருப்பார். மறந்துடக்கூடாது, கேகேஆர் கப்பு வாங்குவதற்கு முக்கியமான காரணம் சால்ட்டு. சால்ட்டெல்லாம் டேஞ்சரஸான ஒரு ஓப்பனர். இவரை மாதிரி ஒரு ஓப்பனர் வந்து சிஎஸ்கேல கிடையாது. அதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா சிஎஸ்கேல இருக்கிறவங்க ரச்சின் ரவீந்திரா, கான்வேலாம் 4 தான் அடிப்பாங்க, 6 அடிக்க மாட்டாங்க. பட் சால்ட் வந்து சிக்ஸர்கள் பயங்கரமாக அடிப்பார், அசால்ட்டாக பேட்டை விடுவார். அப்போ 17 பந்தில் 37 அடிச்சிருந்தார் சால்ட்டு. 4 4 3 6, 217 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிட்டு இருந்தார். பட் விராட் கோலி பண்ண மிஸ்டேக்னால சால்ட் வந்து ரன் அவுட் ஆனார். சால்ட் அவுட் ஆன பிறகு டோட்டலாக மேட்ச் மாறிச்சு. 3 ஓவருக்கு 53. நாலாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக 9 ரன்கள் மட்டும் தான் வந்து கிடச்சிருக்கும். அடுத்து வந்து அஞ்சாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா இன்னும் மோசம், 2 ரன் மட்டும் தான் கிடச்சிருக்கும். ஆறாவது ஓவர் இதை விட மோசம். பவர் பிளேயோடைய கடைசி ஓவரில் தான் எல்லா டீமும் அதிரடி காட்டுவாங்க. பட் ஆர்சிபி என்ன பண்ணாங்கன்னா அந்த பவர் பிளேயோட கடைசி ஓவரில் தேவ்தத் படிக்கல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வீணடிச்சிட்டு போயிட்டார். ஏன்னா முதல் 3 பால் டாட்டு, நாலாவது பாலில் விக்கெட்டு. திரும்ப உள்ள ரஜத் படிதார் வராரு, அவர் 2 பாலை டாட் வைக்கிறாரு. அப்போ மெய்டன் இந்த ஐபிஎல்ல இந்த வருஷத்தில் 2 பிளேயர் இதுக்கு முன்னாடி வந்து மெய்டன் ஓவர் வந்து போட்டிருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஆர்ச்சரு, இன்னொருத்தர் வைபவ் அரோரா. இப்போ அவங்கள தாண்டி முகேஷ் குமாரும் பார்த்தீங்கன்னா மெய்டன் ஓவர் வந்து போட்டிருக்காரு. அப்போ வந்து 3 ஓவரில் 53 ரன் இருந்த ஆர்சிபி அடுத்த 3 ஓவரில் பார்த்தீங்கன்னா வெறும் 11 ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. பவர் பிளே முடிவில் 64 ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் விராட் கோலி பண்ண அந்த ஒரு மிஸ்டேக்கை தான் வந்து சொல்லலாம். நன்றி.